வணக்கம், இது Jaice Channel. நான் ஜெயச்சந்திரன். அலங்கு பட விமர்சனத்தை பற்றி இங்கே பார்க்கலாம். மிருகமாக இருந்தாலும் மனுஷனாக இருந்தாலும் உயிர் ஒன்று தான் அப்படின்னு ஒரு கருத்தை வலியுறுத்துகிற படம் தான் அலங்கு. சரி, அலங்கு அலங்கு அப்படின்னு சொல்கிறாங்களே, இது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அலங்குன்னா வேறு ஒன்றும் இல்லை, அது நாய்க்கு இன்னொரு பேர் தமிழில் இருக்குது, அதுதான் அலங்கு. இந்த படத்தில் குணாநிதி ஹீரோவாக நடிச்சிருக்காரு. ஹீரோன்னா கதையின் நாயகன். கதையின் நாயகன் அப்படின்னா அந்த கதைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நடிக்கிறது தான் கதையின் நாயகன். ஹீரோ அப்படின்னா அது இங்கிலீஷ் பேருன்றதுனால அவங்க இஷ்டத்துக்கு நடிப்பாங்க. அதாவது 1000 பேர் வந்தாலும் ஒத்தாள நின்று அடிக்கிற ஆள் தான் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்குவாங்க போட்டிருக்கு. ஆனால் உண்மையிலே கதையின் நாயகன் சொல்கிறது தான் நல்லா இருக்கும். ஏன்னா அதுதான் கருத்துள்ள ஒரு கதையை கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்கும். குணாநிதிக்கும் அப்படி ஒரு நல்ல படமாக தான் அலங்கு அமைஞ்சிருக்கு. தமிழ்நாடு கேரளா பார்டரில் உள்ள மலையில் அம்மாவோட வசிக்கிறாரு குணாநிதி. அவர் வேலைக்காக கேரளா பக்கம் போகிறாரு. நண்பர்களோட கூட போகிறாங்க. அங்கே கூலி விஷயத்தில் கொஞ்சம் தகராறு ஏற்படுது. பின்னால் முதலாளியோட பொண்ணை அங்குள்ள ஒரு நாய் கடிச்சிருது. உடனே முதலாளிக்கு கோபம் வந்து, ஊரில் எந்த நாயும் விட்டு வைக்காதீங்க, எல்லாத்தையும் அடித்து கொலை பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அங்குள்ள ஆட்களுக்கு உத்தரவு போடுறாரு. எல்லாம் ஒரு நாயை விட்டு வைக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. குணாநிதி அன்பை வளர்க்குற ஒரு நாயும் மாட்டிக்குது. அந்த நாயை காப்பாற்றுற விஷயத்தில் குணாநிதிக்கும் முதலாளி அடியாட்களுக்கும் தகராறு ஏற்படுது. இந்த தகராறில் ஒருத்தரோட கையை வெட்டிடுறாரு குணாநிதி. இந்த ஒரு விஷயம் போதாதா படத்தை கடைசி வரலும் இதை வச்சு நகர்த்திட்டு போயிடுறாங்க. என்னடா ஆச்சு இந்த கதை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா, கையை வெட்டின குணாநிதியை உயிரோடு விடாதீங்கடா, அவனை கொன்று புதைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு முதலாளி ஆர்டர் போடுறாரு. இந்த விஷயம் குணாநிதிக்கு தெரிஞ்சு போய் எப்படியாவது உயிர் தப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு காளி வெங்கட்ட உதவியோட எப்படா கேரளா விட்டு தமிழ்நாடு பார்டருக்கு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை பண்ணுறாங்க. அவர் சொல்கிறாரு, எந்த வழியில போகிறோன்னா நம்ம மாட்டிக்குவோம், அதனால் காட்டுக்குள்ளே இறங்கி போகிறதா சேஃப் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ளே இறக்கி விட்டுறாரு. காட்டுக்குள்ளே நேரில் போனால ஒரு ஆபத்து தான் இருந்திருக்கும். இவங்க காட்டுக்குள்ளே போகிறதுனால பல ஆபத்துக்களை சந்திக்க வேண்டியிருக்கு. ஒரு இடத்துல யானைக்கிட்ட மாட்டிக்கிறாங்க. ஒத்த கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்காங்க. அந்த யானை தான் குணாநிதி அப்பாவை அடித்து கொண்டதா ஒரு கதையும் சொல்கிறாங்க. அதே சமயம் ஓனாய் ஒரு பக்கம் துரத்துது. ஒரு இடத்துல புலி சிங்கம் உருமுற சத்தமெல்லாம் கேட்குது. காட்டுக்குள்ளே நண்பர்களோட குணாநிதி தலைவரவா போகிற நேரத்தில் இந்த விஷயம் முதலாளியோட அடியாட்களுக்கு தெரிஞ்ச போது அவங்களும் காட்டுக்குள்ளே துப்பாக்கியோட பின்னாலே துரத்துறாங்க. துரத்து துரத்துன்னு துரத்துறாங்க. இவங்க ஓடு ஓடுன்னு ஓடுறாங்க, ஓடுறாங்க, துரத்துறாங்க, துரத்துறாங்க, ஓடுறாங்க. ஒரு இடத்துல மறைஞ்சிக்கிறாங்க. இவங்க பக்கத்தில் வந்து பார்த்தாலும் அவங்கள கண்டுபிடிக்க முடியல. என்னடான்னா அதான் சினிமா, அப்படி இருந்தால் தானே கதையை கிளைமேக்ஸ் சொல்ல நகர்த்திட்டு போக முடியும்.
கடைசியில் ஒரு வழியாக அடியாட்கள் கூட்டம் குணாநிதியை வளைச்சி பிடிச்சிடுது. அவங்ககிட்ட இருந்து இவங்க எப்படா தப்பிச்சு வராங்க அப்படின்றது தான் இன்னொரு கதை. இது என்னடா ஒரு கதைன்னு சொன்னீங்க, இப்போ ரெண்டு கதைன்னு சொல்கிறீங்கன்னு பார்த்தா இல்லை, இன்னொரு கதையும் இருக்குது. அது ஊருக்கு தப்பிச்சு போன அப்புறம் அங்கே உள்ள அம்மா கிட்ட நடக்கிற இன்னொரு கதை. அதாவது குணாநிதி அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு பெரிய தாதா மாதிரி காட்டுறாங்க. அவங்க கதையும் ஒன்று இருக்குது. இந்த எல்லா கதையும் கட்டி கதமமாக அடிச்சிருக்காங்க அலங்கு படத்தில். அலங்கு அப்படின்னு நாய் கதாபாத்திரத்தில் நாய் தான் நடிக்கும். படங்களில் வெளிநாட்டு நாய்களை நடிக்க வச்சுருப்பாங்க. இந்த படத்தை பொறுத்தவரையிலும் நாட்டு நாய்க்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நாட்டு நாயை நடிக்க வச்சுருக்காங்க. நாட்டு நாயை விட பெரிய நன்றி உள்ள விசுவாசம் உள்ள நாய் எதையுமே பார்க்க முடியாது அப்படின்றதையும் இதில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. நாட்டு நாயின்றது நம்ம சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு வர ஒரு நாய் தான். திடீர்னு டாபர்மேனு பொமைரன் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டு நாய்களை கொண்டு வந்து நம்ம நாயை மறக்க வச்சுட்டாங்க. நாட்டு நாய் என்றது நம்ம குடும்பத்தோட ஐக்கியமாகி வளர்ந்துட்டு வந்த ஒரு காலகட்டம் இருந்தது. அந்த காலகட்டம்லாம் இப்போ இல்லை. ஏன்னா அந்த நாட்டு நாயெல்லாம் இப்போ தெருநாயாக மாறி போச்சு. தெருநாயை யார் சோறு போட்டு வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா அது குப்பையில் கிடக்கிற சாப்பாட்டை சாப்பிட்டு வளருது. எப்போவோ ஒரு சிலர் அன்பாக கொண்டு வந்து இரவில் பிஸ்கட்டு பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது கொஞ்சம் கொடுப்பாங்க. அதுக்கு கூட இப்போது ஒரு சில இடத்துல எதிர்ப்பு கிளம்புது. நீ தெருவெல்லாம் இருக்கிற நாய்க்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்டு போயிடுற, 1க்கு 10 நாயின் வளர்ந்து ஊரில் உள்ளவங்களாம் கடிச்சிட்டு இருக்கு, இதுக்கு ஏன் சோறு போடுற அப்படின்னு சொல்லிட்டு விரட்டுற சில ஆட்களும் இருக்கிறாங்க. அதை பற்றியெல்லாம் இப்போது நம்ம பேச வேண்டியதில்லை. நம்ம அலங்கு படத்தை பற்றி பேசினா போதும். சரி, குணாநிதி எப்படா நடிச்சிருக்காருன்னு பார்த்தாக்கா, குணாநிதி ஏற்கனவே சொன்ன மாதிரி கதையின் நாயகனாக தான் நடிச்சிருக்காரு. ஒரு ஸ்டெப்பு கூட இந்த பக்கமும் போகாமல் அந்த பக்கமும் போகாமல் தன்னோட கதாபாத்திரம் என்ன சொல்லுதோ அதை மட்டுமே நடிச்சிருக்காரு. நீ வாடா 1000 பேர் நான் ஒத்தாள் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இறங்காம இவர் தன்னால் என்ன முடியுமோ அந்த ஆக்ஷன் காட்சிகளில் நடிச்சிருக்காரு. தன்னால் என்ன முடியுமோ அந்த நடிப்பை நடித்து யதார்த்தமான ஒரு மனுஷனாக மனசில் பதிகிறாரு. அதுக்காகவே அவருக்கு ஒரு பாஸ் மார்க் போடலாம். குணாநிதிக்கு நடிப்பை பொறுத்தவரையிலும் பாஸ் மார்க் வாங்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். படத்தில் இன்னொரு முக்கிய கதாபாத்திரத்தில் காளி வெங்கட் நடிச்சிருக்காரு. அவர் தான் குணாநிதி உள்ளிட்ட நண்பர்களுக்கு உயிரை காப்பாற்றுறதுக்கு வழி ஏற்படுத்தி தராரு. அவருக்கும் ஒரு நல்ல கதாபாத்திரத்தை கொடுத்துருக்காரு இயக்குனர். இந்த படத்தை டி சபரீஷ், சங்கமித்ரா, சௌமியா அன்புமணி தயாரிச்சிருக்காங்க. இந்த சங்கமித்ரா யாரான்னு பார்த்தா நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி இருக்கார் இல்லையா, அவரோட மகள். கட்சிக்காரங்க ஒருத்தர் படம் எடுக்க வந்தாலே அவங்ககிட்ட நிருபர்கள்லாம் பல கேள்விகள் கேட்பாங்க. இவங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி பக்கத்துல இருந்து வரீங்க, நீங்கள் ஜாதி படங்களை எடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாச்சுன்னா, அப்படியெல்லாம் எங்களுக்கு எந்த எண்ணமும் இல்லை, நல்ல படங்களாக சமுதாயத்துக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஆங்கில தான் நாங்கள் படங்கள் எடுக்கிறத முடிவு பண்ணியிருக்கோம். அலங்கு படமும் அந்த வகையான ஒரு படம் தான். எங்களால் முடிஞ்ச ஒரு நல்ல படங்களை மக்களுக்கு தருவோம், இதுதான் எங்களோட முடிவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல கருத்தை சொல்லி எல்லார்கிட்டையும் அப்ளாஸ் வாங்கினாங்க தயாரிப்பாளர் சங்கமித்ரா சௌமியா அன்புமணி. அலங்கு படத்தை சக்திவேல் டைரக்ட் பண்ணிருக்காரு. இவர் சின்ன வயசுலேருந்து இந்த நாட்டு நாயங்கிட்ட கொஞ்சம் பழக்கப்பட்டிருப்பார் போல் இருக்கு. அதால் நல்லாவே அந்த கதையை கொண்டு போயிருக்காரு. நாட்டு நாயின்றதுனால அதுக்கு ஒரு சாகசத்தை கொடுப்போம், அது டிஃபன் கொண்டு போகிற மாதிரி, அது காதல் கடிதம் கொண்டு போகிற மாதிரி, காதலுக்கு தூது போகிற மாதிரி அப்படின்லாம் எந்த காட்சியும் கமர்ஷியலாக வைக்காம அது எப்படி நடந்து போதோ அப்படியே விட்டு அது போக்கில் ஒரு படத்தை எடுத்திருக்காரு டைரக்டர் சக்திவேல். அதுக்காகவே அவருக்கு ஒரு ஷபாஷ் போடலாம். ஏன்னா இப்படி யதார்த்தமாக எந்த நாயையும் விட்டு யாரும் படம் எடுத்த மாதிரி இதுவரையிலும் தெரில. அந்த அளவுக்கு யதார்த்தமாக ஒரு காட்சிகளை படமாக்குறதுக்காக சக்திவேல் பாராட்டக்கூடியவராக தான் இருக்கார். கதையும் நல்ல ஒரு கருத்தாக சொல்லியிருக்காரு. நாட்டு நாயாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டு நாயாக இருந்தாலும் சரி, அது ஆளை கடிச்சாச்சுன்னா, அதாவது வெறி பிடிச்ச நேரத்தில் ஆளை கடிச்சாச்சுன்னா ஆளுக்கு பாதிப்பு அப்படின்றத சொல்ல மறக்காம சொல்ல மறுக்காம சொல்லியிருக்காரு. பாண்டிக்குமார் ஒளிப்பதிவு செஞ்சிருக்காரு. இவரை எப்படி காட்டுக்குள்ளே விட்டாங்கன்னு தெரியல. காட்டையே ஒட்டுமொத்தமாக சுற்றி சுற்றி அடித்து கேமராவில் பதிவு பண்ணியிருக்காரு. அவங்கெல்லாம் ஓடுறாங்க, இவர் எந்த வேகத்தில் அவங்க கூட ஓடி இருப்பார் அப்படின்னு தான் எண்ணி பார்க்க முடியல. இந்த காட்சிகளை படமாக்கும் போது இவங்களுக்கெல்லாம் எவ்வளோலாம் அடிபட்டிருக்கும் அப்படின்றத நம்ம கண்டிப்பாக கற்பனை எண்ணி பார்த்தா நமக்கே கால் வலிக்கும். அந்த அளவுக்கு அடிபட்டிருக்கும் அப்படின்னு தெரியுது. அஜீஷ் இசையமைச்சிருக்காரு. இசையிலையும் ஒன்றும் குற்றம் காண்ற மாதிரி இல்லை. பாட்டு சைட்லேயும் சரி, பின்னணி இசையிலையும் சரி நல்லாவே தன்னோட கைவண்ணத்தை காட்டிருக்காரு. படத்துக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே கொடுத்துருக்காரு அஜீஷ். ராசியான கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு சில கம்பெனிகள் இருக்குது. அதில் ஒரு கம்பெனி தான் Sakthi film factory. Sakthi film factory தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கு. அதனால் இந்த படத்துக்கு ஒரு ராசி அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பலாம். சமீபத்தில் வந்த வித்தியாசமான படங்களில் அலங்கு படமும் ஒரு வித்தியாசமான படம் தான். இது மக்கள் மனசில் இடம் பிடிக்கும், இடம் பிடிக்கணும். எல்லாரும் பார்த்து இதற்கு ஆதரவு தரணும். அதோடு சேர்த்து நாட்டு நாய்களுக்கும் ஒரு முக்கியத்துவத்தை நம்ம மக்கள் கொடுக்கணும். அதுதான் நம்ம முதியோர்களுக்கு நாம் தர ஒரு நன்றி கடனாக இருக்கும். அலங்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி மனுஷனாக இருந்தாலும் விலங்காக இருந்தாலும் உயிர் ஒன்று தான். அந்த கருத்தை தான் இந்த படம் வலியுறுத்துது.